நம்ம எல்லாருக்குமே ஹோல் லைஃப்பில் ரெண்டு செட் ஆஃப் டீத் இருக்குது. அதாவது முதல்ல குழந்தை பிறந்து கொஞ்ச நாளில் பால் பல் முளைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு ஆறு ஏழு வயசில் அப்போத்துலேருந்து வந்து பால் பல் ஒன்று ஒன்றா விழுந்து பர்மனன்ட் செட் ஆஃப் பல்லு வந்து முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரெண்டு ஸ்டேஜ்லேயுமே அந்த பால் பல் முளைக்கிறதுலையோ இல்லை திருப்பி பால் பல் விழுந்து பர்மனன்ட் பல் முளைக்கிறதுலையோ ஏதாவது டிலேஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னாக்கா, இது மோஸ்ட்டாக எந்த குழந்தைங்களுக்கு நடக்கும்னா ப்ரீமெச்சூர் பேபிஸ், அதாவது டெலிவரி டேட்டுக்கு ரொம்ப முன்னாடி சீக்கிரமாக பிறக்கிற குழந்தைங்களுக்கு தான் இது ரொம்ப ஆஃபனாக காணப்படுது. ப்ரீமெச்சூர் பேபிஸில் மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னாக்கா, அந்த குழந்தைகளுக்கு முக்கால்வாசி டைம்ஸ் வந்து நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ், அதாவது அவங்களோட ஃபுட்லேயும் சரி, இல்லைனாக்கா இந்த மாதிரி நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ் இருக்கிறதுனாலையோ, இல்லைன்னா அவங்களுக்கு அந்த ப்ரீமெச்சூர் பேபி அந்த குழந்தை பிறந்து அவங்கள வந்து நிறைய நாள் அந்த நியோனேட்டல் கேர்ல வச்சிருக்கும் போது இன்டியூபேட் பண்ணுவாங்க. அதாவது அந்த இன்டியூபேஷன் டியூபை வந்து வாய் வழியா உள்ள விட்டு அவங்களோட ப்ரீதிங்கை வந்து கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்றதுக்காக இன்டியூபேஷன் டியூப்னு ஒன்று வைப்பாங்க. ஸோ அந்த இன்டியூபேஷன் டியூப் வந்து நம்ம மேல் அன்னத்தோ குழந்தையோட மேல் அன்னத்தோட க்ரோத்தை ஆல்டர் பண்றதுனால பல்லு வந்து முன்னுக்கு பின் கொஞ்சம் மாற்றி முளைக்கும், டிலேடாக முளைக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப அடிக்கடி காணப்படுது. ஸோ இதை ட்ரீட் பண்ணணும்னா ஒன்ஸ் உங்கள் குழந்தை இன்கேஸ் நீங்கள் வந்து இல்லை ப்ரீமேச்சர் குழந்தை என்னோட குழந்தை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னாக்கா ஒரு ஆறு ஏழு வயசுலேருந்தே கரெக்டாக கொஞ்சம் செக்கப்ஸ், ரெகுலர் டென்டல் செக்கப்ஸ் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா பால் பல்லெல்லாம் கரெக்டாக விழறதாங்கிறத நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம்.